Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாங்கள் வந்து ட்ரிவாண்ட்ரம் தான் போயிட்டுருக்கோம். எதுக்காகனா ஷாப்பிங் பண்ணதுக்காக தான். எனக்கு ஹஸ்பண்டுக்கு ஷாப்பிங் பண்ணணும். ஸோ அதனால் நாங்கள் வந்து ட்ரிவாண்ட்ரம் போயிட்டுருக்கோம். அப்புறம் என்னோடய சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்து வீடியோ பாருங்கள். அப்புறம் கீழே இருக்க பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. வாங்க இப்போ வீடியோ கண்டினியூ பண்ணலாம். അമ്മ ഹായ് പറയാൻ പറഞ്ഞില്ലല്ലോ, ഫോൺ കാണിച്ചതല്ലേ ഉള്ളൂ. അതിനുമ്പ് ഹായ് പറയണ ഋഷി. ആ ഒരു ഫ്ലൈങ് കിസ് കൊടുത്ത് നേരെ ഇരുന്ന്.
இது புதன்கிழமை எடுத்த விலாகு. காலையில் வீட்டிலேருந்து கிளம்புனப்பவே பத்து மணி மேலே ஆயிடுச்சு. வீட்டில் வந்து அம்மாவுக்கு எல்லாம் பண்ணி வச்சுட்டு கிளம்புனப்ப லேட் ஆகிட்டு நானும் ஹஸ்பண்டும் அப்புறம் என் பையனும் தான் நாங்கள் இன்னைக்கு போயிட்டுருக்கோம் ஷாப்பிங்க்கு. மார்னிங் வந்து நாங்கள் எதுவுமே சாப்பிடல. ஸோ போகிற வழியில் சாப்பிட்டு தான் போனோம்.
അല്ല, എല്ലാം കൂടി ഒരുമിച്ച് വാങ്ങിച്ചതിനാണ്. പൊറോട്ട എന്തിനാടി? നല്ല പത്തിരി ഉണ്ടല്ലോ.
എനിക്ക് പൊറോട്ട, എനിക്കിവിടെ പൊറോട്ട എനിക്ക് ഇഷ്ടമാണ്.
ചായ വേണ്ട.
വേണം. Say hi Rishi, say hi, say hi. Hi. Maker കാണുമായിരിക്കും, അല്ലാതെ കഴിക്കാൻ. അത് മേട്ടൻ കറിയാ,
മട്ടൻ കറി, ഇത് പെരട്ട്.
ഇത് പെരട്ട്.
ചായ വേണോ?
എനിക്ക് പെരട്ട് മതി.
ஷாப்பிங் போகிறதுனால டைமுக்கு சாப்பிட முடியுமான்னு தெரியாது. ஸோ அதனால் மார்னிங் வந்து கொஞ்சம் வந்து ஹெவியாகவே சாப்பிட்லாம் அப்படின்னு மட்டன் தான் எடுத்துக்கிட்டோம். போகிற வழியிலே பால்ராம்புரத்தில் பிஸ்மி ஹோட்டல், இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அந்த ஹோட்டல். அங்கே தான் சாப்பிட்டு கிளம்புனோம்.
പതുക്കെ പതുക്കെ കയറ്.
വീട്ടിലിടാൻ കൊള്ളാം,
ഏ
വീട്ടിലിടാൻ കൊള്ളാം.
എന്നാ ബ്ലൂ എടുക്ക്. വേണ്ടേ?
ഇങ്ങനെയൊക്കെ ഇങ്ങനെയൊക്കെ പറഞ്ഞാൽ ഇടില്ല.
ഇങ്ങനത്തെ ക്ലോത്താ. എവിടെ പോണ ഋഷി? എന്ത് പറ്റി?
കൊള്ളാം, പക്ഷെ മെറ്റീരിയൽ പോളിഷ്.
ஃபஸ்ட்டு வந்து ஸ்லிப்பர்ஸ் வாங்கலான்னு நான் வந்து ராமச்சந்திரன் தான் போயிருந்தேன். அட்டங்குளங்கரை ராமச்சந்திரன் ட்ரிவாண்ட்ரத்தில் இருக்குது. ஸோ எனக்கு இங்கே இந்த ஸ்லிப்பர்ஸு செருப்பெல்லாம் வாங்கினா வந்து ரொம்ப நாள் லாங் லாஸ்டிங் மாதிரி ரொம்ப நாள் இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் இங்கே வந்து ஸ்லிப்பர் வாங்க தான் வந்திருந்தேன்.
Husband வந்து டிஷர்ட்லாம் சும்மா பார்த்துட்டு இருந்தாங்க, எதுவுமே வாங்கலை. நானும் ரிஷியும் வந்து ரெண்டு ஸ்லிப்பர்ஸ் வந்து வாங்கியிருந்தோம். அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த vlogல வந்து ஃபுல்லாகவே நீங்கள் வந்து ட்ரிவாண்ட்ரம் சிட்டியை ஃபுல்லாக பார்க்க முடியும். அவ்வளோ தூரத்துக்கு வந்து நாங்கள் வந்து சிட்டி ஃபுல்லாக வந்து ரவுண்ட் அடிச்சிட்டோம். இப்போ வந்து கிழக்கக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். இதோட லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து world's richest temple Sri Padmanabha Swamy temple. வேர்ல்டுலேயே ரொம்ப ரிச்சான டெம்பிள் வந்து எங்கள் ஊரில் தான் இருக்குது, பத்மநாப சுவாமி டெம்பிள். அது இனி அடுத்தது வந்து கொஞ்சம் காஸ்மெட்டிக்ஸ்லாம் வாங்கணும். ஸோ அதுக்கு தான் நான் போயிட்டுருக்கேன். இப்போது ஸ்டாச்சு ரோட்டில் இருக்கிற ஒரு ஷாப்புக்கு தான் நான் போகிறேன். போன vlogல வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரிஷிக்கு வந்து நிறைய ட்ரெஸ் வந்து நான் போத்தீஸ்லேருந்து தான் எடுத்திருந்தேன். இன்றைக்கி எனக்கு வந்து நான் போத்தீஸில் வந்து எடுக்க போகிறதில்ல, நான் வந்து மாலில் எடுத்துக்கலாம் அப்படின்னு இங்கே காஸ்மெட்டிக்ஸ் வாங்கிட்டு மாலுக்கு போகணும். ரைட் சைடில் வந்து கேரளா கவர்மெண்ட் செக்ரட்டரியேட் இருக்குது. எங்களுக்கு வந்து அங்கேருந்து லெஃப்ட் சைடு தான் போகணும்.
വെറൈറ്റി മാളിൽ പോയി നോക്കാം അല്ലേ? അല്ലെങ്കിൽ വേണ്ട, ലോറിയിൽ കയറിയിട്ട് അവിടെ ഇല്ലെങ്കിൽ വെറൈറ്റി മാളിൽ പോവാം. കയറി നോക്കാം, അല്ലെങ്കിൽ അവിടെ ഇല്ലെങ്കിൽ ലുലുവിൽ കയറാം. അതിൻ്റെ അകത്ത് സ്റ്റാച്ചു
മതിക്കുന്നുണ്ടത് വരി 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 ഇനി അടുത്ത് കാണിച്ചു തരാം.
പറ്റി
നീയൊക്കെ പെറ്റികൾ വന്നത് നീയൊക്കെ പോ പോന്ന് പറയണം. സെറ്റ് ചെയ്യണമെന്നുള്ള ചിന്തയില്ല.
ഇതിൻ്റെ അകത്തോട്ട് ആ പാർക്കിംഗ് ഉണ്ടോ?
ഇതാ.
ഇവിടെ കയറി നോക്കാം.
மெயினாக நான் வந்ததே ஸ்டட்டு வாங்குறதுக்காக தான். நான் வந்து கோல்டு இயரிங்ஸ்லாம் யூஸ் பண்ண மாட்டேன், கோல்டு ஸ்டட் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ண மாட்டேன். எப்போவுமே வந்து கவரிங்லேயே போட்டு வந்து பழகிருச்சு. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஸ்டட்டு வாங்கணும், அதுக்கு தான் நான் மெயினாக வந்தேன்.
ഇതിന്റെ കളക്ഷൻസ് കുറവ്.
You pin, clips அந்த மாதிரி பேசிக்கான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நான் கிளம்பிட்டேன். என்ன ட்ராப் பண்ணிவிட்டு ஹஸ்பண்டும் ரிஷியும் வந்து அவங்க கொஞ்சம் டிஷர்ட்ஸ்லாம் வாங்கணும். ஸோ அதனால் அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. நான் வந்து முடிச்சுட்டு வந்து நேராக செக்ரட்டரியேட் ஃபண்டில் வந்து நின்னேன். அவங்க வந்து இனி பிக்கப் பண்ணிப்பாங்க. நான் வந்து இங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க டக்குன்னு வந்துட்டாங்க. வாங்கிட்டு திரும்ப வந்தப்போ ரிஷி வந்து தூங்கிட்டான். சரி நம்ம சாப்பிட்லாம், நான் இப்போவே வந்து த்ரீ ஓ கிளாக் ஆயிடுச்சு, சாப்பிட்லான்னு இந்த ஹோட்டல் தான் வந்திருந்தோம். ஆனால் இங்கே வந்து டைம் முடிஞ்சிருச்சு. ரிஷியை வந்து நல்லா கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன். அவன் வந்து எந்திரிக்கிறதாவே இல்லை. ஸோ அதனால் ரிஷி தூங்கட்டும், நம்ம வந்து பர்ச்சேஸை வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு நான் வந்து நாங்கள் வந்து இப்போ மாலுக்கு தான் போயிட்டுருக்கோம், லுலு மால். அங்கே போயிட்டு வந்து என்ன ஆகும்னு தெரியல, ரிஷி எந்திரிப்பானான்னு தெரியல. ஆனால் வந்து அவன் எந்திரிக்கவே இல்லை. அவன் வந்து நல்லா தூக்கமாக இருந்து. ஸோ நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா ரிஷியையும் அவங்க அப்பாவையும் காரில் விட்டுட்டு நான் வந்து சோலோ ஷாப்பிங் வந்து ஷாப்பிங் வந்து தனியாக பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் வந்து கிளம்பிட்டேன். ஷாப்பிங் வந்து தனியாக பண்ணுறது தான் நல்லது. போன ஷாப்பிங் வந்து நான் ஃபுல்லாகவே தனியாக தான் பண்ணியிருந்தேன். இந்த ஷாப்பிங் வந்து காலையில் வந்து அவங்கள கூட்டிகிட்டு போயிருந்தேன், ரிஷியும் ஹஸ்பண்டையும். ரிஷி வந்தால் அங்கே வந்து அழுது ஒரு வழி ஆக்கிட்டான் என்ன. அதனால் வந்து இந்த வாட்டி வந்து அவன் தூங்குறான், அதனால் பிரச்சனை இல்லை. அவன் வந்து காரில் வந்து தூங்கிடுவான். நானும் நான் மட்டும் தான் போக போகிறேன். ரிஷியை வந்து அவங்க அப்பா வந்து பார்த்துப்பாங்க. ஸோ எனக்கு வந்து ஃப்ரீயாக வந்து எல்லாமே ஷாப்பிங் பண்ணலாம். நான் வந்து தம்ப்நெயிலில் போட்டிருந்தேன், அது வந்து டென் கே ஆச்சு அப்படின்னு. நாங்கள் வந்து எல்லா பர்ச்சேஸும் அப்புறம் வந்து எங்களோட ஃபுட்டு அப்புறம் பெட்ரோல் இதெல்லாம் சேர்த்து வந்து ஒரு டென் கே ஆச்சு இன்றைக்கி. எப்படின்னு நான் வந்து லாஸ்ட்டில் வந்து சொல்கிறேன். இப்போ மால் கிட்ட வந்து வந்துட்டோம், உள்ளாடி போக போகிறோம். ஸோ இனி வந்து பார்க்கிங் பண்ணிவிட்டு நான் வந்து கிளம்ப வேண்டியதுதான்.
ഇതന്നെ പറ.
ഋഷി ചൂടെടുക്കണായിരിക്കും. ഋഷി ഋഷി എനിക്ക് വീട്ടിൽ പോ. എനിക്ക് മോനെ. ഏ ഋഷി ഋഷിയേ എനിക്ക് ബാപ്പോ വിശക്കണില്ലേ ഋഷിക്കുട്ടാ?
ஈவினிங் வந்து நாலு மணிக்கு வந்து நான் வந்து பர்ச்சேஸுக்கு வந்து உள்ளாடி போனேன். ஆறு மணி ஆயிடுச்சு நான் வந்து வெளியே வர்றதுக்கு. ஆனால் ரிஷி வந்து எந்திரிக்கவே இல்லை, நல்லா தூங்கிட்டு தான் இருந்தான். ஸோ சாப்பிடவும் இல்லை மத்தியானம். அவனுக்கு வந்து ஸ்நாக்ஸ்லாம் நான் வச்சுருந்தேன், பழம் ஸ்நாக்ஸ் அதெல்லாம் வந்து இடையில இடையில நான் கொடுத்துருந்தேன். ஸோ அதனால அவனுக்கு வந்து பெருசாக பசி இருக்காது. நாங்கள் தான் சாப்பிடல இன்றைக்கி. ஸோ நான் அவனுக்கு வந்து சின்ன கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன் சாப்பிட்றதுக்கு. அவனுக்கு வந்து கொஞ்சம் கார்னு, ஸ்வீட் கார்னு, அப்புறம் வந்து கடலை ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். தென் ரெண்டு ஜூஸும் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதனால் அவனுக்கு வந்து நான் இப்போ லைட்டாக வந்து அதை கொடுக்க போகிறேன். அப்புறம் ஒரு சின்ன ஒரு சாண்ட்விட்சும் வாங்கிட்டு வந்தேன். இப்போதைக்கு இதை வந்து லைட்டாக சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து போகிற வழியில் வந்து ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போய்க்கலாம் அப்படின்னு. எப்படியும் நாங்கள் வந்து வீட்டுக்கு போய் சேர்கிறதுக்கு வந்து எப்படியும் ஒரு எட்டு மணிக்கு மேலே ஆயிரும். ஸோ அதனால் லைட்டாக வந்து சாப்பிட்றதுக்காக நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். என்னோடய விலாகில் வந்து ஃபுல்லாக ட்ரிவாண்ட்ரம் வந்து ஃபுல்லாக நான் காட்டியிருப்பேன். நிறைய இடத்துக்கு நாங்கள் இன்றைக்கி போனோம். ஸோ அதெல்லாம் வந்து நான் காட்டியிருந்தேன். இப்போ வந்து இது பைபாஸ் ரோடு, கொல்லம் போகிற ரோட்டில் தான் வந்து மால் இருக்குது. ஸோ இங்கேயும் நான் வந்து நிறையா வந்து காட்டியிருப்பேன். நிறைய பேர் வந்து என்னோடய இங்கே இருக்கிறவங்க வந்து எனக்கு தெரிஞ்சவங்க, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஏரியாவெல்லாம் வந்து கரெக்டாக தெரியும். ஆனால் வந்து இன்னும் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வேறு ஸ்டேட்லேருந்துலாம் இருப்பாங்க, தமிழ்நாட்டிலேருந்துலாம். ஸோ அவங்களுக்கும் தெரிகிறதுக்காக தான் நான் வந்து ட்ரிவாண்ட்ரம் சிட்டி ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி போட்டிருக்கேன்.
അതിൻ്റെ ഇടയിൽ ഒരു പാമ്പ് പോലും കയറി ഇരിക്കാത്ത ഗ്യാപ്പ് ഇട്ടാണ് അവർ അടിക്കുന്നത് അന്നത്തെ കാലത്ത്. ഒരു- ഒരു പാമ്പ് പെരിശഴി അതിൻ്റെ ഇടയിൽ കയറാൻ പറ്റൂല. പാമ്പ് കയറാം, ചെറിയ ഒരെണ്ണം കയറാം. അത് കയറി കഴിഞ്ഞാൽ അത് വളരുമ്പോൾ തിരിച്ച് വെളിയിറങ്ങി വന്നേ പറ്റുള്ളൂ. കണ്ട, അതിനുള്ള ഗ്യാപ്പുകൾ മാത്രമേ ഉള്ളൂ. ഇതാ. ഈ ചെറിയ ആർച്ച് വഴി ആൾക്കാർക്ക് നടന്നു പോകാൻ പറ്റുള്ളൂ. ഇവിടെ കൂടി കുതിര കാര്യങ്ങൾ കാളവണ്ടിയൊക്കെയാണ് ഈ വഴി പോയിക്കൊണ്ടിരുന്നത്. മനസ്സിലായോ?
മനസ്സിലായി. ഇപ്പൊ
അന്ന് അന്ന് ഇവിടെ കാവൽ പടന്മാർ നിൽക്കും കോട്ടയ്ക്ക് കാവൽ. ഏ
ഇവിടെ ലെഫ്റ്റ് വന്നതല്ലേ? ലെഫ്റ്റ് ഇതുവഴി വന്നാ മതിയായിരുന്നു. ഒരു ഇതുവഴി സ്ട്രൈറ്റ് വന്ന് സ്ട്രൈറ്റ് വന്നാ മതിയായിരുന്നു.
അതിന് പറഞ്ഞിട്ട് കാര്യമില്ല. ഇതൊക്കെ രണ്ട് സൈഡും മറ്റേ ചെറിയ
இங்கே வந்து இந்த கோட்டையோட என்ட்ரன்ஸு, அப்புறம் இதை பற்றிலாம் வந்து பேசிகிட்டே வந்தோம். முன்னாடி வந்து காவல்காரங்க நிற்கிறது, அதோட ஷெட்டு, அவங்கள அவங்க நிற்கிற பிளேஸ், இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து பேசிக்கிட்டே வந்துட்டு இருந்தோம். கோட்டையோட அந்த மதிலோட கல் அடுக்குகள் இதெல்லாம் வந்து பேசிக்கிட்டே இருந்தோம்.
പുരാവസ്തുവല്ലേ അടുത്ത് പറയാ. ഇതൊക്കെ പിന്നെ പിന്നെ വന്ന ബിൽഡിങ്ങാണ്. അത് പുരാവസ്തു ഇപ്പോഴും ഉണ്ട് ഇവിടെ.
இது வந்து கிழக்கு கோட்டை மார்க்கெட்டு. இது ஒரு பெரிய மார்க்கெட்டு தான். இங்கே வந்து நிறைய ஷாப்ஸ் இருக்குது. பாயசம் ஷாப்பெல்லாம் கூட இருக்குது. போலி பாயசம் ஷாப்பு. நிறைய விலாகர்ஸ்க்கெலாம் தெரிஞ்சிருக்கும் ட்ரிவாண்ட்ரம் வரவங்களுக்கு இந்த ஏரியாலாம். அப்புறம் வந்து ரைட் சைடில் வந்து ரைட் சைடு வழி போனால் நம்ம வந்து பத்மநாப சுவாமி டெம்பிள். இப்போ பத்மநாப சுவாமி டெம்பிளை தான் நம்ம வந்து சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். ரைட் சைடில் வந்து பத்மநாப சுவாமி டெம்பிள். ஸோ நாங்கள் வந்து நேராக போயிட்டுருக்கோம். இங்கே வந்து ஃபுல்லாக வந்து ஷாப்ஸ் தான். எங்கே பார்த்தாலும் நம்ம வந்து ஷாப்ஸாகவே இருக்கும். இங்கேருந்து நம்ம வந்து ஃப்ரண்டில் போனோம்னா ரைட் சைடில் வந்து கிழக்கு கோட்டை பஸ் ஸ்டாண்டு. கிழக்கு கோட்டையில் வந்து ஒரு ஃபேமஸ் டெம்பிள் இருக்குது. அது வந்து கணபதி டெம்பிள். ட்ரிவாண்ட்ரம் ஃபே
மேஜர் பிளேசஸ்லாம் நம்ம வந்து கூகுளில் டைப் பண்ணோன்னா வந்து இந்த கணபதி டெம்பிள் வந்து மெயினாக வரும். இந்த டெம்பிள் வந்து இந்த ரைட் சைடில் இருக்குது. நாங்கள் இப்போ வர டைம் வந்து ஒரு சிக்ஸ் சிக்ஸ் இருக்கும். இப்போ six thirty seven o'clock இருக்கும். ஸோ இப்போ வந்து அங்கே வந்து தீபாராதனை நடந்துகிட்ருக்கு. இது ஒரு ஃபேமஸ் டெம்பிள். ஸோ நாங்கள் வந்து லெஃப்டில் தான் போனோம். இப்போ இங்கேருந்து வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து நாங்கள் போய்கிட்டுருக்கோம். ஸ்ட்ரைட்டாக போனோன்னா வந்து ரைட் சைடு வந்து தம்பானூர், ஸ்ட்ரைட்டாக போனால் பட்டம் கவுடியார். கவுடியாரில் தான் அந்த பேலஸ்லாம் இருக்குது. ரைட் சைடில் வந்து Thampanoor railway station bus stand. நாங்கள் அந்த வழியாக தான் போகிறோம், காட்டுறேன்.
അമ്മ പറഞ്ഞത് നിങ്ങൾ വഴി നിങ്ങൾ ലെഫ്റ്റാണ്.
அப்புறம் ஸ்ட்ரைட்டாக வந்து போனால் நம்ம வந்து போத்தீஸ், பீமா ஜுவல்லரி இதெல்லாம் வந்து ரைட் சைடில் ஸ்ட்ரைட்டாக போகும்போது இருக்குது.
ഇപ്പൊ ഇടിച്ചിരുന്ന് കാണിച്ചിട്ടല്ല കാര്യമുണ്ടോ?
இப்போ நாங்கள் வந்து ரைட் சைடில் தான் போக போகிறோம் எங்கள் எங்கள் வீட்டுக்கு. நாங்கள் வந்து மேக்ஸிமம் பைபாஸில் தான் போவோம். இன்றைக்கி வந்து ஈவினிங் வந்து சாப்பிட்டு நைட்டு வந்து சாப்பிட்டு தான் போகணும்.
അവര് നിന്നെ പഠിപ്പിച്ചു കാണും.
ஸோ அதனால் வந்து நேர் வழியாகவே போயிடலாம் அப்படின்னு. லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து தம்பானூர் பஸ் ஸ்டாண்டு, அதாவது ட்ரிவாண்ட்ரம் பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்டுக்கு நேராக ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும். இதான் வந்து எங்கள் ட்ரிவாண்ட்ரத்தோட அதிசயமே இதுதான். ரைட் சைடில் வந்து ரயில்வே ஸ்டேஷன். ஸோ நாங்கள் இதை சுற்றி கறங்கி நாங்கள் வந்து எங்கள் ஊருக்கு போக போகிறோம். எங்கள் ஊருக்கு வந்து இங்கேருந்து ஒரு ஒன் ஹவரில் போயிடலாம். ஸோ ஷாப்பிங் vlog இவ்வளோ தான். டோட்டலாக வந்து ஒரு டென் கே ஆச்சு எங்களுக்கு எல்லாருக்கும். இன்றைக்கி வந்து ஒன் டே ஃபுல்லில் ட்ராவல் பண்ணதுக்கு டென் கே ஆச்சு. ஓகே, இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்து வீடியோஸ்லாம் இனி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.